பிக் பாஸில் திடீர் ட்விஸ்ட், தொகுப்பாளர் புதுசு, போட்டியாளர்கள் பழசு, இது நம்ம லிஸ்டிலே இல்லையே என்று ரசிகர்கள் மத்தியில் சொல்லப்படுகிறது. பிக் பாஸ் நிகழ்ச்சியின் எட்டாவது சீசனில் கலந்து கொள்ள உள்ள போட்டியாளர்கள் குறித்தும் அந்நிகழ்ச்சியினுடைய துவக்க தேதி குறித்தும் அப்டேட்டுகள் வெளியாகியுள்ளது. அதாவது பிக் பாஸ் நிகழ்ச்சி தமிழில் கடந்த ஏழு சீசன்களாக நடத்தப்பட்டும் வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்நிகழ்ச்சி இதுவரை வெற்றிகரமாக ஏழு சீசன்களும் முடிந்துள்ளன. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் முதல் ஏழு சீசன்களை கமலஹாசன் தான் தொகுத்து வழங்கினார். ஆனால் விரைவில் தொடங்க உள்ள பிக் பாஸ் நிகழ்ச்சியின் எட்டாவது சீசனை தொகுத்து வழங்கப் போவதில்லை என அறிக்கை வெளியிட்டு விளக்கமும் கொடுத்திருந்தார் கமலஹாசன். இந்நிலையில் தான் சினிமாவில் பிஸியாக உள்ளதால் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க முடியாது என கமல் அறிவித்தார். கமலுக்கு பதில் யார் தொகுத்து வழங்குவார் என்கின்ற எதிர்பார்ப்பு நிலவி வந்த நிலையில் விஜய் சேதுபதி அந்நிகழ்ச்சியின் தொகுப்பாளராக கமிட்டாகி உள்ளதாக கடந்த வாரம் விஜய் டிவியை அதிகாரப்பூர்வமாகவும் அறிவித்திருந்தது. மேலும் அவரை வைத்து ப்ரோமோ ஷூட்டையும் நடித்து முடித்துள்ளனர். அதில் கோட் சூட்டில் டிப்டாப்பாக காட்சி அளிக்கிறார் மக்கள் செல்வன். இந்நிலையில் தான் பிக் பாஸ் நிகழ்ச்சி என்றாலே புதுமைகள் நிறைந்திருக்கும். அந்த வகையில் கடந்த சீசனை போல் இந்த சீசனிலும் இரண்டு வீடு கான்செப்ட் தொடர உள்ளது. அது தவிர பல்வேறு ஆச்சரியங்களும் இந்த சீசனில் காத்திருக்கிறது. பிக் பாஸ் நிகழ்ச்சியின் எட்டாவது சீசன் வருகிற அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி தொடங்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி அந்நிகழ்ச்சிக்காக எடுக்கப்பட்டுள்ள பிரத்யேக ப்ரோமோ வீடியோ இந்த வாரம் வெளியிடப்பட உள்ளது. அந்த ப்ரோமோவும் மிகவும் வித்தியாசமானதாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதில் முதலில் விஜய் சேதுபதி எப்படி இந்த சீசனை கையாளப் போகிறார் என்று மக்களிடம் கருத்து கேட்டதோடு அதை விஜய் சேதுபதியிடமே போட்டு காட்டி அதற்கு அவர் விளக்கம் கொடுக்கும்படி இந்த ப்ரோமோ காட்சிகள் படமாக்கப்பட்டிருக்கிறதாம். கடந்த சீசனை போல் இல்லாமல் பிரச்சனைகளை சரியாக கையாள வேண்டும் என்று விஜய் சேதுபதிக்கு மக்கள் அறிவுரையும் வழங்குகின்றனர். அது மட்டுமின்றி இந்த சீசனில் புதிய ட்விஸ்டாக முந்தைய சீசன் போட்டியாளர்களையும் களமிறக்க உள்ளார்களாம். இரண்டு முதல் மூன்று முந்தைய சீசன் போட்டியாளர்கள் இந்த சீசனில் களமிறங்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அவர்களுடன் தான் புது போட்டியாளர்கள் போட்டியிட உள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil-ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.